நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்கிறேன். இந்த வருஷம் நாம் தியானித்து கொண்டு வருவது உன் கண்களை ஏறெடுத்து பார் என்பதாகும். இந்த நாளின் தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு சிறு தலைப்பு, எல்லா மனிதரும் தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும். எல்லா மனிதரும் தேவனிடத்திலே ஏறெடுத்து பார்த்து ஜெபிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்பதாகும். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற வார்த்தைகளை நாம் கவனிப்போம். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள். நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை. எல்லா மனிதருக்கும் தேவன் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஆலோசனை இதுவாகும். இந்த உலகத்தை நீங்கள் பாராதிருங்கள். உலகம் உங்களை உன்னதமான வழிக்கு நேராக கொண்டு போகாது. உலகத்தை படைத்தவரையே நோக்கி பாருங்கள். உறவுகளை நோக்கி பாராதிருங்கள். அந்த உறவுகள் உங்களை செம்மையான வழியிலே நடத்தாது, உங்களுக்கு உதவியாய் இருக்காது. உயிர் கொடுத்து உறவு உண்டாக்கி இருக்கிற பரலோக தேவனையே நோக்கி பாருங்கள். மனிதர்களை பாராதிருங்கள். அவர்கள் பல நிறங்களாய் இருக்கிறார்கள், பல உருவங்களாய் இருக்கிறார்கள். அவர்களை நம்பி நாம் கிணற்றில் இறங்க முடியாது. தேவனையே நோக்கி பாருங்கள். பிரபுக்களை, பெரிய மனிதர்களை எல்லாம் நோக்கி பாருங்கள். அவர்கள் ஒரு சமயத்துல உங்களை உதறி விடுவார்கள். ஆகையினாலே ராஜாதி ராஜாவாகிய தேவனை, கர்த்தாதி கர்த்தாவாகிய தேவனையே நோக்கி பாருங்கள். அவரிடத்திலே இரக்கங்கள் உண்டு, மன்னிப்பு உண்டு, அவரிடத்திலே நன்மை உண்டு, அவரிடத்திலே ஆசீர்வாதங்கள் உண்டு, அவரிடத்திலே ஜீவன் உண்டு, அவரிடத்திலே பலன் உண்டு. எல்லா நன்மைகளும் அவரிடத்திலிருந்து தான் வருகிறது. அவரிடையே நாம் நோக்கி பார்ப்போம். என்னை நோக்கி பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உருவ வழிபாட்டை கைவிட்டு விட்டு உண்மையான தேவனாகிய கர்த்தரை நோக்கி திரும்புவதன் மூலம் உலகம் முழுவதும் உள்ள அனைவரும் ரட்சிப்பை பெற முடியும் என்பதை இந்த பகுதி நமக்கு வலியுறுத்துகிறது. இந்த வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களை, கடை கோடியில் இருக்கிற மக்கள் ஆனாலும் கூட தேவனையே நோக்கி பார்க்க வேண்டும் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். ஏனெனில் அவரே படைத்தவராயிருக்கிறார், அவரே பராமரிக்கிறவராயிருக்கிறார், அவரே பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆகையினாலே அவரையே நோக்கி பார்க்க வேண்டும் அப்படி அவர் சொல்லுகிறார். அப்படி என்னை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், நீங்கள் விடுதலை செய்யப்படுவீர்கள். நீங்கள் மற்ற மனிதர்களை, உலகத்தை நோக்கி பார்த்தீர்கள் என்றால் அவைகள் உங்களை அடிமைப்படுத்தும், அடிமைத்தனத்தின் நுகத்திற்குள்ளாக உங்களை கொண்டு போகும். என்னை நீங்கள் நோக்கி பார்த்து, என்னை ஏறிட்டு பார்த்து, என்னிடத்திலே உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்றால், என்னிடத்திலே உங்களுடைய கஷ்டங்களை கொண்டு வருவீர்கள் என்றால், என்னிடத்திலே உங்களுடைய வேதனைகளை நீங்கள் கொண்டு வருவீர்களானால் கொண்டு வருவீர்களானால் உங்களை நான் விடுவிப்பேன். உங்களில் இருக்கின்ற எல்லா விதமான கட்டுகளையும் அறுத்து நான் உங்களை விடுவிப்பேன். உங்களை எல்லா அடிமைத்தன நுகத்திலிருந்து நான் உங்களை விடுவிப்பேன். ஏனெனில் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல ஏசாயா சொல்றார், நீதிபரரும் இரட்சகருமாகிய என்னை அல்லாமல் வேறே தேவன் இல்லை, என்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அப்படி சொல்லி இருக்கிறார். நீதிபரரும் இரட்சகருமாகிய நான் தான் அவர். என்னை தவிர ரட்சிக்க கூடியவங்க வேற யாரும் இந்த உலகத்துல இல்லை. சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை ரட்சிக்க முடியாது. உறவுகள் உங்களை ரட்சிக்க முடியாது. பெரிய மனிதர்கள் உங்களை ரட்சிக்க முடியாது. பணம், பொண்ணு, பொருள், ஆஸ்தி இவைகள் ஒன்றும் உங்களை ரட்சிக்க முடியாது. ஆண்டவர் ஒருவரே உங்களை ரட்சிக்க முடியும், உங்களை விடுவிக்க முடியும், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தர முடியும், உங்களை ஒரு சுதந்திரவாளியாக மாற்ற முடியும். ஆகையினாலே அவரையே நீங்கள் நோக்கி பாருங்கள். அவரை நோக்கி பார்க்கிறவர்கள் எப்படி அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்றால், பணிந்து குனிந்து அவருடைய சமூகத்துல கடந்து வந்து அவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஒரு பக்தன் சொல்லுகிறான், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், வருத்தப்பட்டு பார சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். என்னை பின்பற்றுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்னார். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களுடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று பைபிள் சொல்லுகிறது. அவரையே நாம் நோக்கி பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவரை தெய்வமாக கொண்டவர்கள் அவரை நோக்கி பார்ப்பார்கள். அவரை நம்புகிறவர்கள் அவரை நோக்கி பார்ப்பார்கள். அவரை நேசிக்கிறவர்கள் அவரை நோக்கி பார்ப்பார்கள். அவரால் மீட்கப்படுகிறவர்கள் அவரை நோக்கி பார்ப்பார்கள். ஏனெனில் எல்லாருடைய முழங்கால்களும் ஒரு நாள் அவர் முன்னாடிதான் முடங்க போகிறது. எல்லாருடைய நாவுகளும் ஒரு நாள் அவர் நாமத்தை தான் அறிக்கை பண்ண போகிறது. ஆகையினாலே அவரையே நாம் நோக்கி பார்க்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இஸ்ராயேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு உன்னதமான கட்டளை இது. இஸ்ராயேல் ஜனமாகிய என் ஜனமே, என்னையே நோக்கி பாருங்கள் என்று அவர்களிடத்துல சொல்லுகிறார். சுற்றில் இருக்கிற மக்களை பார்க்காதீங்க, அந்த தேசத்தை நீங்கள் கவனிக்க வேண்டாம். அவர்களுடைய பணம், அவங்களுடைய ஐஸ்வர்யம், அவங்களுடைய மேன்மை, அவங்களுடைய அதிகாரங்கள், அவங்களுடைய ஒழுங்குமுறைகளை எல்லாம் நீங்கள் கவனிக்க வேண்டாம். என்னையே நோக்கி பாருங்கள். எல்லாவற்றையும் படைத்தவர் நானே தான், அவர்களையும் படைத்தவர் நானே தான், உங்களையும் படைத்தவர் நானே தான். ஆனால் நீங்கள் என்னுடைய ஜனமாய் இருக்கிறீர்கள், அவர்கள் என்னுடைய ஜனமாய் இருக்கவில்லை. அவர்களும் என்னை நோக்கி பார்த்தால் உங்களைப் போல அவர்களையும் நான் காப்பாற்றுவேன். ஆனால் அவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கிற கைபலத்தை நம்புகிறார்கள், தங்களுக்குள்ள இருக்கின்ற செல்வத்தை நம்புகிறார்கள், தங்கள் மண்ணிலிருந்து கிடைக்கக்கூடிய எல்லா விதமான நன்மைகளையும் அவர்கள் நம்புகிறார்கள், வானத்திலிருந்து பொழியும் தண்ணீரை அவர்கள் நம்புகிறார்கள். ஆனால் இவைகளையெல்லாம் உண்டாக்கின என்னை அவர்கள் நம்பவில்லை. நீங்கள் அப்படி செய்யாதிருங்கள், நீங்கள் என்னை நம்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன்னா அவர் பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன். அவர் சோர்ந்து போனதில்லை, இளைப்படைந்ததில்லை என்று சொல்லி அவரை பற்றி ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே அவரையே நாம் நோக்கி பார்ப்போம். அவர் சொல்லுகிறார், நான் பூமியின் நாற்பத்தி ஒன்னு ஏசாயா நாற்பத்தி ஒன்னு ஒன்பதுல சொல்லுகிறார், நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விட விடவில்லை, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், எதின் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி பார், அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். உங்களை தாங்குகிறவர் நான், உங்களை ஏந்தி சுமக்கிறவர் நான், உங்களை காப்பாற்றுகிறவர் நான், உங்களுக்கு நன்மை செய்கிறவர் நான். ஆகையினாலே நீங்கள் என்னிடமாய் திரும்புங்கள், என்னிடமாய் என்னை நோக்கி பாருங்கள் என்று ஆண்டவர் இஸ்ராயேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய ஜனமே, நம்மை பார்த்தும் ஆண்டவர் அப்படித்தான் சொல்லுகிறார். அவரையே நாம் நோக்கி பார்க்கணும். வாழ்க்கை ஒரு சிக்கலுக்குள் விழுந்து கிடக்கிறதா? அந்த சிக்கலிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கிறோமா? ஆண்டவரையே நோக்கி பார்ப்போம். வாழ்வின் பாதைகள் எல்லாம், வாழ்வின் நமக்கு முன்னாடி வைக்கப்பட்டிருக்கிற பாதைகள் எல்லாம் இருள் போன்று காணப்படுகிறதா? அவரையே நோக்கி பாருங்கள். ஏன்னா அவரே கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறார். நம்முடைய கண்கள் நன்மையானவைகளை காணக்கூடாதபடிக்கு கண்கள் குருடாகி போன ஒரு நிலைமை இருக்கிறதா? அவரே நம்முடைய கண்களை திறக்கிறவர். நமக்காய் உண்டாக்கி வைத்திருக்கிற நன்மைகள் எல்லாவற்றையும் அவர் நமக்கு காண்பித்து கொடுக்கிறவர் ஒருவரே. அவரையே நோக்கி பாருங்கள். அவராலே நாம் ரட்சிக்கப்படுவோம், அவராலே நாம் மீட்கப்படுவோம், அவராலே நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அவரை ஏறிட்டு பார்க்கிற அனுபவத்தை விட்டுவிடாமல் உறுதியாக அதில் நிலைத்திருப்போம். துவங்கி இருப்போம் என்றால், அவரை ஏறிட்டு பார்க்க துவங்கி துவங்கி இருப்போம் என்றால், அவர் சமூகத்தில் சென்று அவரை நோக்கி பார்க்க துவங்கி இருப்போம் என்றால், அதை விட்டு விடாதிருப்போமாக. எந்த கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் எந்த குறைகளிலும் அதை விட்டு விடாமல் பின்பற்றுவோமாக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது நாங்கள் ஆண்டவரை மீட்கப்படுவோம் என்று ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறுகிறோம். இந்த காலையிலே உம்மை நாங்கள் தேடி உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களிடமாய் கடந்து வந்து எங்களை மீட்டு எங்களை ரட்சித்து எங்களை பலப்படுத்தி எங்களுக்கு சகாயம் பண்ணி எங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் வேண்டுகிறோம். நாங்கள் எப்பொழுது சந்தோஷப்பட்டு களிகூற எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.